காலை வணக்கம். இது வந்து A I R two thousand twenty four Supreme Court one six six seven, A I R two thousand twenty four Supreme Court one six six seven, Periyasamy versus State of Tamil Nadu, Madurai bench case. ரெண்டு பேர் இறந்து போயிடுறாங்க சாராய கடையில், சாராயம் கொடுக்கலன்னு சண்டையில். மூணு ஐ விட்னஸஸ்ஸு. லோவர் கோர்ட்டில் கன்விக்ஷன், ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுது, சுப்ரீம் கோர்ட்டு விடுதலை பண்ணுது. இந்த பெரிய விஷயம் என்னென்னா, என்னத்துக்கு விடுதலை பண்ணால், இந்த பிடபிள்யூ ஒன் டூ த்ரீ இவர்கள் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. Delay in F I R, investigating officer வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு, சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணலை. அதெல்லாம் விட்டுட்டு இதில் ஒரு பெரிய கான்செப்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, independent and related or interest witness அப்படின்னா என்னன்னு பேராகிராஃபு இருபத்தொன்னில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரிலேட்டட் வந்து இன்ட்ரெஸ்டட் விட்னஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ரிலேட்டட் விட்னஸ் வேறு, இன்ட்ரெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் விட்னஸஸ்ன்னா இந்த தீர்ப்பினுடைய வெற்றியால் அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும் அன்றதை வச்சு தான் அந்த இன்ட்ரெஸ்டட் விட்னஸ்ன்றதை பண்ண முடியும். ஒரு இன்ஜூர்டு விட்னஸ் இருக்கார், அவர் ரிலேட்டிவ் ஆஃப் the இறந்து போனோட உறவினராக இருக்கனால அவர் வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டட் விட்னஸ் தான், நேச்சுரல் விட்னஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் நேச்சுரல் விட்னஸ் கிடையாது. குறிப்பாக இந்த கேஸில் அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இண்டிபெண்ட் விட்னஸை ஏன் நீங்கள் விசாரிக்கலை? இண்டிபெண்ட் விட்னஸ் அங்கேயே கூட்டத்தில் ஐம்பது பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு சாட்சி வந்து ஒயின் ஷாப்பில் நடந்தது சண்டைன்னா நான் ஒயின் ஷாப்பே பார்க்கலன்றாரு. ஒரு சாட்சி இருட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆக மொத்தம் நம்ம ஜஸ்டிஸ் நாகமுத்து தான் இந்த கேஸை நடத்தி இங்கே திறமையாக நடத்தி விடுதலை வாங்கியிருக்காரு. நல்ல கேஸு. என்ன ஃபுல்லாக படிங்க, உதவும். காலை வணக்கம், நன்றி.